Puducherry உப்பளம் துறைமுக மைதானத்தில் நாளை நடைபெறும் Vijay யின் பொதுக்கூட்டத்திற்கான இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விவரங்களுடன் செய்தியாளர் சண்முக சுந்தரம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சண்முக சுந்தரம், விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
வணக்கம். புதுச்சேரியில் நாளை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் மக்கள் சந்திப்பான கூட்டம் புதுச்சேரி உப்பளம் துறைமுக மைதானத்தில் நடைபெறுகிறது. அதற்கான இறுதிக்கட்ட பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பொதுக்கூட்டம் நடைபெறும் பகுதியில் அனைத்தும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் அங்கே கட்சி நிர்வாகிகளுக்கான தனித்தனி வழிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் வருவதற்கான குடிநீர் ஏற்பாடுகள் மற்றும் கழிப்பிட வசதிகள் மற்றும் வாகன நிறுத்தம் ஆகியவற்றுக்கும் தயார்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் உள்ளே வரக்கூடிய கட்சி நிர்வாகிகளுக்கான சிற்றுண்டி ஏற்பாடும் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக புதுச்சேரியினுடைய அந்த உப்பளம் துறைமுகத்தில் அந்த நடைபெறக்கூடிய மக்கள் சந்திப்பு நடைபெறக்கூடிய இடமானது தற்போது முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கட்டுப்பாட்டுகளை நிர்வகிக்கப்பட்டுள்ளது. அதில் புதுச்சேரி வாழ் மக்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்க வேண்டும், தமிழகம் மற்றும் அண்டை மாநிலத்துக்கு யாருக்கும் அனுமதி அளிக்கக்கூடாது என்ற உத்தரவின்படி 5000 பேருக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் QR கோடு கொண்ட நுழைவு சீட்டு வைத்திருப்பார்கள் என்றும், நுழைவு சீட்டு உள்ளவர்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படும் என்றும், மற்றவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறையானது தமிழகம் மற்றும் அண்டை மாநிலத்திலிருந்து வரக்கூடிய அனைவரையும் எல்லை பகுதியிலேயே சோதனை சாவடி அமைக்கப்பட்டு சோதனை செய்த பின்பே அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்றும், குறிப்பாக 17 இடங்களில் அதுபோன்ற தடுப்புக்கட்டைகள் வைக்கப்பட்டு இன்று இரவு முதல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதாக தெரிவித்துள்ளனர். தற்போதிருந்து புதுச்சேரியினுடைய அந்த உப்பளம் துறைமுகமானது தற்போது போலீஸ் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்ட நிலையில் அனைத்து பணிகளும் தயார்படுத்தப்பட்டு வருகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.